அங்கிருந்து டவுன்ல இருக்க அவங்க சொந்த வீட்டுக்கே திரும்ப போறாங்க. அன்னைக்கு நாளும் இப்படியே போகுது. திடீர்னு உள்ளுக்குள்ள கதவை இப்படி சாத்தினோன்னு ரெண்டு பேரும் பதறி அடிச்சு போய் கதவை திறக்க முயற்சி பண்றாங்க. கதவை திறக்கவே முடியல. அதே நேரத்துல வெளியில மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. பிரச்சனை பெருசாயிருச்சு அப்படிங்கிறத உமா மகேந்திரன் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. மகேந்திரனுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே புரியல. அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட உதவி கேட்கலான்னு பார்த்தா அவங்க கிட்ட போய் சொல்லி பிரச்சனையை புரிய வச்சு அதுக்கப்புறம் அவங்க கூட்டிட்டு வர்றதுக்கு நேரம் இல்லை. அதனால அந்த கதவை உடைக்கிறதுக்கு அவரே முயற்சி பண்றாரு. என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு, கதவை உடைக்கவே முடியல. இதுக்கு மேலேயும் கதவை உடைச்சு நேரத்தை வீணடிக்க வேண்டாம்னு முடிவு பண்ண மகேந்திரன் உடனடியா இன்னொரு திட்டம் போடுறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டோட மொட்டை மாடி வழியா பையன் வருண் இருக்கிற அந்த படுக்கை அறையோட ஜன்னலை உடைச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள போக முடியும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. ஆனா மொட்டை மாடிக்கு அப்படின்னு தனியா படிக்கட்டு கிடையாது. வீட்டுக்கு வெளியில போய் அங்க இருக்கிற ஒரு இரும்பு ஏணி வழியா தான் மேலே ஏறி போக முடியும். கொஞ்சம் கூட யோசிக்காம மகேந்திரன் உடனே அந்த கொட்டுற மழையில இந்த இரும்பு ஏணி வழியா மொட்டை மாடிக்கு போறாரு. அதே நேரம் வீட்டுக்குள்ள உமா கதவுகிட்டயே உட்காந்து அழுதுட்டே வருண் வருண்னு கூப்பிட்டே இருக்காங்க. உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அறைக்குள்ள வருண் அழுகிற சத்தம் உமாவுக்கு கேட்டதும் தன்னோட அழுகையை நிறுத்திட்டு பொறுமையா அந்த அறை கதவு மேல காதை வச்சு கேட்கறாங்க. அங்க வருண், அம்மா அது என்னை பிடிச்சு வச்சிருக்கு, அது என்னை விட மாட்டேங்குது, நம்மளை அந்த வீட்டை விட்டு போக சொல்லுது, நம்மளை அந்த வீட்டை விட்டு போக சொல்லுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இதை கேட்ட உமா தொடர்ந்து கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல மேல போன மகேந்திரன் அங்க பையன் இருக்கிற வீட்டோட ஜன்னலுக்கு போக ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கும்போது எந்த வழியும் இல்லை. ஆனா அங்க நிறைய கேபிள் ஒயர்லாம் கிடக்குது. அதை வச்சு அவசரத்துக்கு பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கும் போது அதை நேருக்கு நேர் பார்த்த மகேந்திரன் என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல பின்னாலேயே போக தடுக்கி விட்டு அங்கிருந்து விழுகிறாரு. வீட்டோட முன்பகுதி வழியா விழுந்த மகேந்திரன் அங்கிருந்த கேபிள்லாம் மாட்டி கீழேயும் விழுகாம கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு அடிக்கு மேல அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்காரு. உமா உமான்னு எவ்வளவோ கத்தியும் மழை சத்தத்துல எதுவும் கேட்கல. கொஞ்ச நேரத்திலேயே மழை கொஞ்சம் கொஞ்சமா நிக்க மகேந்திரன் கத்துனது உமாவுக்கு கேட்டு ஓடி வந்து மகேந்திரன் தொங்குறத பார்த்துட்டு பதறி போறாங்க. இருங்க இருங்க நான் கீழே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கீழே அறை வழியா வெளியில வரலாம்னு நினைக்கும் போது வீட்டோட முன்கதவு தானே சாத்திக்குது.
இது எல்லாமே அந்த ஏவல் பண்ற வேலை தான் அப்படின்னு புரிஞ்சுட்ட உமா வேகமா பால்கனிக்கு ஓடி போய் அவர்கிட்ட, எங்க என்னால கதவை திறக்க முடியல, நீங்க பயப்படாதீங்க, நீங்க ஒரு பத்தடி உயரத்துல தான் தொங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கேபிள் ஒயர் மட்டும் எடுத்து விட்டா போதும், நீங்க கீழே குதிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேந்திரன் மறுக்கிறாரு. காரணம் என்னன்னா, அவர் கீழே விழுந்தா நேரா அங்க இருக்கிற தேங்கி நிக்கிற தண்ணியில தான் விழுகணும். ஆனா அந்த தண்ணிக்குள்ள ஒரு கரண்ட் ஒயர் இருக்கு. இந்த விஷயத்த மகேந்திரன் உமா கிட்ட சொல்லி புரிய வச்சதும் உமாவுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, வீட்டோட மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னாக்கா கரண்ட் கட் ஆயிரும், அப்போ அந்த தண்ணிக்குள்ள எந்த கரண்ட்டும் பாஸ் ஆகாது, தாராளமா கீழே குதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேகமா ஓடி போய் வீட்டுக்குள்ள இருக்கிற மெயின் சுவிட்சை ஆஃப் பண்றாங்க. இப்போ மகேந்திரன் கிட்ட வந்துட்டு, நான் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன், இப்போ நீங்க தாராளமா தண்ணிக்குள்ள குதிக்கலாம், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ மகேந்திரன் ஒரு விஷயம் சொல்றாரு. அது என்னன்னா, தண்ணிக்குள்ள கிடக்கிற இந்த ஒயர் நம்ம வீட்டு ஒயரா இல்லை வெளியில இருந்து வருதான்னு தெரியாது. நம்ம வீட்டு ஒயரா இருந்தா மெயின் ஆஃப் பண்ணிட்டா அதுல கரண்ட் வராது. ஆனா வெளியில இருந்து வர ஒயரா இருந்தா கண்டிப்பா அதுல கரண்ட் இருக்கும். குதிச்சதுக்கு அப்புறம் பிரச்சனை ஆயிரும். இந்த விஷயத்த சொல்லும்போது உமாவுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ரெண்டு பேருமே குழப்பத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த ஒயர்லாம் கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகி கிட்டத்தட்ட மகேந்திரன் விழுகிற நிலைமையில இருக்காரு. அதே நேரத்துல மேல் வீட்டறையில அந்த பையன் அம்மா அம்மான்னு அழுகிற சத்தமும் கேக்குது. ரொம்ப நேரமா என்ன பண்றதுன்னு ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ஒரு நாய் அந்த தண்ணியை குடிக்கிறத பார்த்த மகேந்திரன் தண்ணியில கரண்ட் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே கேபிள் எல்லாம் கழட்டி விட்டுட்டு தண்ணியில குதிச்சுட்டாரு. குதிச்ச வேகத்துல மகேந்திரன் வீட்டோட கதவை உடைக்க, அதை உடைக்க முடியாம வேகமா உமா கிட்ட போய் வீட்டுக்குள்ள ஏதாவது கடப்பாரை இருந்தா கொடுன்னு கேட்க உமா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. மகேந்திரன் கோவமா உமா கிட்ட, உமா அழுகிறதுக்குலாம் நேரம் இல்லை, உடனே அந்த கடப்பாரை எடுத்து கொடுன்னு சொல்ல உமா இன்னமும் கதறி அழுதுகிட்டே கையை காட்டுறாங்க. என்னன்னு திரும்பி பார்த்தா அவர் திரும்பி பார்த்த வேகத்துல அந்த உருவம் மகேந்திரனோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்குது. இப்போ உமாவுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு. அதே நேரத்துல அந்த உருவம் அவரோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டே உமாவை முறைச்சு பாக்குது. இதை பார்த்து பயந்து போன உமா என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணை இறுக்கமா மூடி காது ரெண்டையும் மூடிக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் உமாவோட மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஓடுது. அந்த பாட்டி சொன்ன விஷயம் ஞாபகம் வருது. ஒரு விஷயம் மட்டும் தெளிவா, இந்த வீட்டோட பத்திரத்துல யார் பேர் இருக்கோ அவங்கள குறி வைக்கணும்.
ஒன்று, அது ஒரு ஏவல்.
வீட்டுக்குள்ள போன ஜமீன் தன்னை இந்த சட்டம் திட்டம் எதுவுமே தெரியாது.
அதுக்கு அந்த ஆளோட வாடை இந்த வீட்டுக்கு அது ஒரு ஏவல்.
அதுக்கு இந்த சட்டம் திட்டம் எதுவுமே தெரியாது.
அது ஒரு ஏவல்.
அதுக்கு இந்த சட்டம் திட்டம் எதுவுமே தெரியாது.
அது ஒரு ஏவல்.
அதுக்கு இந்த சட்டம் திட்டம் எதுவுமே தெரியாது.
உமா வேகமா பெட்டிக்குள்ள இருந்த அந்த வேம்புலியூர் வீட்டோட பத்திரத்தை எடுத்து பாக்குறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே அந்த பாட்டி உமா கிட்ட பேசினப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே மனசுக்குள்ள ஓட்டி பாக்குறாங்க. உமா அந்த பத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு கோவத்தோட அந்த உருவத்தை முறைச்சு பார்த்து, இது என்னோட கடைசி முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துல ஏதோ ஒண்ணு எழுதுறாங்க. அடுத்த நிமிஷமே திடீர்னு முன் கதவு திறக்குது, மேல பைய இருந்த கதவும் திறக்குது. அந்த உருவமும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போகுது. மகேந்திரனும் வேகமா உள்ள ஓடி வர பையன் மேல் வீட்டுல இருந்து படி வழியா பிரம்ம பிடிச்ச மாதிரி இறங்கி வரான். உமா ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கும்போது இங்க மகேந்திரன் பத்திரத்தை திரும்பி பாக்குறாரு. அதுல அவ அப்படி என்னதான் எழுதுனான்னு புரியாம கிட்ட போய் பத்திரத்தை எடுத்து பார்க்கும்போது பத்திரத்துல மகேந்திரனோட பேர் அடிக்கப்பட்டிருக்குது, வேம்புலியூர் ஜமீனோட பேர் எழுதப்பட்டிருக்கிறத பார்த்த மகேந்திரனுக்கு ஒன்னும் புரியல. உடனே உமாவை பார்த்து, உமா இங்க என்ன நடக்குது எனக்கு ஒன்னும் புரியல. பேரை மாத்தி எழுதுனதும் எப்படி அது நம்மளை விட்டு போச்சு? அது இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பேரை அடிச்சு எழுதுனா சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உமா, அது ஒரு ஏவல், அதுக்கு இந்த சட்டம் திட்டம் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த பத்திரத்துல யாரோட பேர் இருக்குதோ அவங்கள அது குறி வைக்கும். இதுதான் அந்த பாட்டி எனக்கு கொடுத்துட்டு போன க்ளூ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகேந்திரன் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதே பேர்ல வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் அது பாதிக்காதா அப்படின்னு கேட்கும்போது உமா சொல்றாங்க, அந்த ஏவலுக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் ஒரே கட்டளை தான். வேம்புலியூர் வீட்டோட பத்திரத்துல யார் பேர் இருக்குதோ அவங்கள குறி வைக்கணும். அதே நேரத்துல குறி வைக்கப்பட்ட ஆளோட மூச்சு காத்து அந்த வீட்டுக்குள்ள பட்டிருக்கணும். ஜமீனோட மூச்சு காத்து அந்த வீட்டுல பட்டிருக்குது. எப்போ அப்படின்னா அந்த தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக ஜமீன் உள்ள போயிட்டு வந்தப்போ. இப்போ அந்த ஏவலோட கணக்குப்படி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் வேம்புலியூர் ஜமீன்.